அப்போ முதல் ஸ்கந்தம் பீஷ்மரிடம் கண்ணன் தோற்ற வரலாறு, பக்தர்கள்ட்ட பகவான் தோற்பான். ரெண்டாவது ஸ்கந்தம் புராணத்தை பிரம்மா மூலம் உபதேசித்த வரலாறு, சாஸ்திரங்களை நமக்கு பகவான் தான் கொடுத்தான். மூணாவது ஸ்கந்தம் சனத்குமாரர்கள் இவாளுக்கு ஜெய விஜயருக்கு சாபம் கொடுத்த வரலாறு, பாகவத அபச்சாரப்பட்டா பெருமாள் பொறுத்துக்க மாட்டார். நாலாவது ஸ்கந்தம் துருவன்கிற சிறுவன் தபசுனா என்னன்னே தெரியாது, ஆனா பகவானே தபஸ் பண்ண வச்சு ஞானத்தை கொடுத்து துதியும் பண்ண வச்சான். அப்ப நமக்கு எல்லா ஞானத்தையும் கண்டிப்பா பகவான் கொடுப்பான். அஞ்சாவது ஸ்கந்தம் ஜடபரதர் சரித்திரம். ஒருவேளை பக்தியிலிருந்து பாதியில் ஒருத்தர் நழுவி அவர் இறந்தே போனாலும் கூட அடுத்தடுத்த பிறவியில பெருமாளே காத்து விட்ட இடத்திலேருந்து பக்தி பண்ண வச்சு மோட்சம் கொடுப்பார். ஆறாவது ஸ்கந்தம் அஜாமிள சரித்திரம். தெரியாம பகவன் நாமாவை சொன்னா கூட பாபங்களை போக்கி பெருமாள் அவளுக்கு அனுகிரகம் பண்றார். ஏழாவது ஸ்கந்தம் பிரகலாத சரித்திரம். பக்தன் ஒரு வார்த்தை சொன்னால் அதை பகவான் மெய்ப்பிக்கிறான். எட்டாவது ஸ்கந்தம் வாமன அவதாரம். சரணம்னு ஒருத்தர் காலில் விழுந்தார், அந்த அதிதிக்காக யாச்சகம் கேட்டு ராஜ்யத்தை மீட்டு கொடுத்தார் இல்லையா, அதை கூட பகவான் செய்வான். ஒன்பதாவது ஸ்கந்தம் அம்பரீஷ சரித்திரம். அப்போ பக்தனுக்கு ஆபத்து என்றால் அவன் கேட்பதற்கு முன் சக்கரத்தாழ்வார் போய் அவர்களை காப்பார். பத்தாவது ஸ்கந்தம் பக்தனோடு எதெல்லாம் தொடர்புல இருக்கோ எல்லாமே பகவானுக்கு பிடிக்கும். பதினோராவது ஸ்கந்தம் இந்த பக்தனுக்கு செய்யும் பெரிய அனுகிரகம், தன் பாதுகையான ஆழ்வாரோடு அவளுக்கு சம்பந்தத்தை கொடுக்கிறான். பன்னெண்டாவது ஸ்கந்தம் அவன் இல்லாமல் நாம் இல்லை, நம் அத்தனை பேரும் அவனுக்குள்ளே அடக்கம். இதுதான் பதினெட்டாயிரம் ஸ்லோகம் பன்னெண்டு ஸ்கந்தத்தை உள்ளடக்கிய பாகவத புராணத்தினுடைய கருத்தாக அமைஞ்சிருக்கு.